கல்விக்கான நிதியை மறுத்தது ஒன்றிய அரசு. ஒன்றிய கல்வி அமைச்சர் மிக மோசமான வார்த்தைகளில் தமிழ்நாட்டை விமர்சித்தார், இழிவுபடுத்தினார். அதற்கு தக்க பதிலடியை கொடுத்து சட்டமன்றத்திலேயே உன்னுடைய அந்த இரண்டாயிரம் கோடி நிதிக்காக இந்த மண்ணை இரண்டாயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி இழுக்கிற பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த நிதியை மாநில அரசே கொடுத்து ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தினார் நம்முடைய முதலமைச்சர். கூட்டணியிலும் அவர் வழிகாட்டுகிறார், சட்டங்களை இயற்றியும் வழிகாட்டுகிறார், பிஜேபியை சட்ட போராட்டம் நடத்தி முறியடித்தும் வழிகாட்டுகிறார், திட்டங்களின் மூலமும் வழிகாட்டுகிறார். திட்டங்களின் மூலமும். இன்னைக்கு இவர் போட்ட திட்டம் இந்தியாவில் இதுவரைக்கும் யாரும் போடாத திட்டம். காலை உணவு திட்டம் யாராவது போட்டு அதை பார்த்து செஞ்சாரா? இல்ல. இவர் செய்ததை பார்த்து மற்ற மாநிலங்களில் உள்ளவங்க எப்படி இந்த ஸ்கீம் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு பார்த்துட்டு போய் அவங்கவுங்க மாநிலத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்றாங்க.
பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக செல்வதற்கு விடியல் பயணம் திட்டம், அரசு பள்ளிகளில் படிக்கின்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வியை ஊக்குவிப்பதற்காக புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டங்கள், சாலை விபத்துகளில் உள்ளவர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் தனியார் மருத்துவமனைகளிலும் இலவச சிகிச்சை பெற்று உயிர்களை காக்கும் இன்னுயிர் காக்கும் திட்டம். இது போன்ற மகத்தான அந்த மனிதநேய திட்டங்களை தீட்டிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய பிறந்த நாளை மனிதநேயம் ஒரு விழாவாக வடிவமைத்த நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் ரெண்டு பேஸ் டூ, அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசின் பங்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒரு பைசா நிதியை அவர்கள் வழங்கவில்லை. தமிழக அரசுக்கு வழங்கப்பட வேண்டிய வழங்கப்பட வேண்டிய நிதி வழங்கவில்லை, தவறு. ஆனால் அதை விட மிக தவறு, நூறு நாள் வேலை திட்டத்திற்கு சாதாரண கிராமத்து ஏழை எளிய ஜனங்க அவங்க வேலை பார்த்திருக்கிறாங்க, அவங்களுக்கு உண்டான ஊதியம் நாலு மாசமா கொடுக்கலங்க. அவங்க வேலை செஞ்சு அது நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போனதான் அவங்க வீட்டுல அடுப்பு எரியும், மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும். நாலு மாசமா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதிய ஊதியத்தை ஒன்றிய அரசு கொடுக்கல. நான் இது எவ்வளவு பெரிய பாவம்.
கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மக்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. என்ன என்று ஆய்வு செய்த பொழுது இந்த கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூட்டு வலி இருக்கிறது, உடல் உபாதை இருக்கிறது, மருத்துவமனைக்கு செல்ல முடியவில்லை என்று கேள்விப்பட்டவுடன் அவர் மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை ஆரம்பித்து நீங்கள் நேரடியாக வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு மருத்துவ உதவியை செய்யுங்கள் என்று சொன்னார். இதுதான் மக்களை மக்களை தேடி மருத்துவம். இவ்வளவு காலமாக சமஸ்கிருதம் பெரியது என்று ஏமாற்றி இருந்தார்கள். புள்ளி விவரத்தோடு இங்கிருந்து கார்பன் டெஸ்ட் என்று சொல்லுவார்கள். அந்த ஆய்வுக்கு அமெரிக்காவை அனுப்பி கொண்டு வந்த உலக நாடுகள் எல்லாம் தமிழர்களுடைய வரலாறு என்ன, தமிழர்கள் எவ்வளவு பெரிய மூத்த குடிகள் என்பதை ஆய்வு செய்து பகுப்பாய்வு செய்து உலகத்திற்கு அந்த செய்தியை அனுப்பியவர் நம்முடைய முதலமைச்சர். தமிழ்நாட்டில் நாம் எல்லாம் சாலைகளை பயணம் செய்திருக்கிறோம். குல உயரும் குத்துயரமாக விபத்திலே ஏற்பட்டு அங்கங்கே பிணங்கள் கிடக்கும், கை கால் உடைந்திருப்பார்கள் இருப்பார்கள். எந்த மருத்துவமனைக்கு எடுத்து சென்றாலும் நீங்கள் முதலில் பணத்தை கட்டுங்கள் என்று சொல்லுவார்கள். அடுத்தது நீங்கள் முதல் தகவல் அறிக்கையை பெற வேண்டும் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது, இது என்னுடைய காவல்துறை எல்லை கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை, நீங்கள் அடுத்த காவல் நிலைய கட்டுப்பாட்டுக்கு எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒரே ஒரு வரியில யார் விபத்தில் காயமடைந்தாலும் விபத்தில் சிக்கினாலும் நாற்பத்தெட்டு மணி நேரம் அவர்களை உயிரை பாதுகாக்கின்ற பொறுப்பு தமிழ்நாடுக்கு அரசுக்கு இருக்கிறது என்று ஒரு ஆணையை பிறப்பித்தார. அங்கதான் மனித நேயம் இருக்கிறது.